சர்ச்சில் எல்லாம் பாவ மன்னிப்பு கேட்கறதுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கும். அதே மாதிரி உன் குடும்பத்துக்கு பாவ மன்னிப்பு கேட்கிற இடம் இந்த கோவில் போல இருக்கு.
என்னன்னு சொல்ற?
சமயம் வரும்போது நானே சொல்றேன். அது இருக்கட்டுமா, உன் கல்யாணத்தும் போது நான் அவ்வளவு நல்லா இருந்தேனே, உனக்கு அவ்வளவு சீர் கொடுத்தேனே, மொத்தத்தையுமே வச்சுட்டேன். வச்சுட்டியா இல்ல வித்துட்டியா?
முதல்ல நான் வச்சேன்னா அப்புறம் வட்டி அதுவா வித்துக்குச்சு.
ஓஹோ,
என்ன என்ன பண்ண சொல்ற? 12 வருஷம் ஆகுது அவர் சம்பாரிச்சு, பேச்சுவார்த்தையும் கிடையாது. ஒரு பொம்பளை தனியா எப்படி குடும்பத்தை சமாளிக்கிறது? நீ ஏன் சொல்லு.
இப்ப பிரச்சனை என்ன அத சொல்லுமா.
சாமான்லாம் பரன் மேலேயே இருக்கிறதா சாரங்கபாணி நினைச்சுக்கிட்டு இருக்கான். அதை வச்சுதான் பாரிஜாதம் கல்யாணத்தையே பிளான் பண்றான். இப்ப அதெல்லாம் இல்லைன்னு அவனுக்கு தெரிஞ்சா என்ன கொலையே பண்ணிடுவான்.
ரொம்ப சிக்கலான பிரச்சனை.
இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன வழி?
என் கூட கொஞ்சம் வாயே.
வணக்கம், நான் ராஜபாண்டி தேவர். சொந்தமா 3 ஹோட்டல் இருக்கு. மெட்ராஸ்ல ஒண்ணு, மதுரையில ஒண்ணு, தேனியில ஒண்ணு.